ஐந்து லட்சம் வசனங்களை கொண்ட மகாபாரதத்தின் சாராம்சத்தை ஒன்பது வரிகளில் நாம் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது, உங்கள் குழந்தைகளின் நியாயமற்ற கோரிக்கைகள் மற்றும் ஆசைகளை நீங்கள் சரியான நேரத்தில் கட்டுப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஆதரவற்றவர்களாகி விடுவீர்கள். இதற்கு உதாரணம் கௌரவர்கள். இரண்டாவது, நீங்கள் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் அநீதியை ஆதரித்தால் உங்கள் பலம், ஆயுதங்கள், திறமைகள், ஆசிகள் அனைத்தும் பயனற்றதாகிவிடும். உதாரணம் கர்ணன். உங்கள் பிள்ளைகள் தங்கள் அறிவை தவறாக பயன்படுத்தி மொத்த அழிவை ஏற்படுத்தும் அளவிற்கு லட்சியம் செய்யாதீர்கள். இதற்கு உதாரணம் அஸ்வத்தாமா. அறமற்ற அநியாயக்காரர்களிடம் பணிந்து ஏற்க வேண்டும் போன்ற இது மாதிரியான வாக்குறுதிகளை ஒருபோதும் கொடுக்காதீர்கள். இதற்கு உதாரணம் பீஷ்ம பிதாமகர். செல்வம், பதவி, அதிகாரம் மற்றும் தவறு செய்பவர்களின் ஆதரவு ஆகியவற்றின் துஷ்பிரயோகம் இறுதியில் மொத்த அழிவுக்கு வழிவகுக்கிறது. இதற்கு உதாரணம் துரியோதனன். சுயநலம், செல்வம், பெருமை, அறிவு, பற்று ஆகியவற்றில் குருடராக இருப்பவரிடம் ஒருபோதும் அதிகார கடிவாளத்தை ஒப்படைக்கக்கூடாது. இது பெரும் அழிவுக்கு வழிவகுக்கும். இதற்கு உதாரணம் திருதராஷ்டிரன். அறிவுடன் ஞானமும் இறைவன் துணையும் இருந்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். இதற்கு உதாரணம் அர்ஜுனா. வஞ்சகம் உங்களை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் வெற்றிக்கு அழைத்துச் செல்லாது. இதற்கு உதாரணம் சகுனி. நீங்கள் நெறிமுறைகள், நீதி மற்றும் கடமைகளை வெற்றிகரமாக நிலைநிறுத்தினால் உலகில் எந்த சக்தியும் உங்களை தீங்கு செய்யாது. இதற்கு உதாரணம் யுதிஷ்டிரர்.